நாயகன் படத்திற்கு பிறகு தக்லைஃப் படத்தின் மூலமாக மீண்டும் இயக்குனர் மணிரத்னம் மற்றும் கமல்ஹாசன் இணைந்துள்ளனர். இந்த திரைப்படத்தில் சிம்பு, த்ரிஷா, அபிராமி உள்ளிட்டோரும் நடித்துள்ளனர். படத்திற்கு ஏ ஆர் ரகுமான் இசையமைத்துள்ளார். தக்லைஃப் படத்தின் இசை வெளியீட்டு விழா சமீபத்தில் சென்னையில் நடந்தது. அப்போது நடிகர் கமல்ஹாசன் கன்னட மொழி பற்றி பேசியதற்கு கர்நாடகாவில் கண்டனங்கள் எழுந்துள்ளன. நடிகர் கமல்ஹாசன் தமிழில் இருந்து கன்னடம் பிறந்ததாக கூறினார். இந்த பேச்சு சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. கமல்ஹாசன் இந்த பேச்சுக்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும், இல்லையெனில் கர்நாடகாவில் தக்லைஃப் படம் வெளியாகாது என்றும் மிரட்டல் விடுத்தனர். கன்னட அமைப்புகள் சார்பில் கமலுக்கு எதிராக கடும் கண்டனம் தெரிவித்து வருகிறார்கள். இந்நிலையில் தக்லைஃப் படத்தை கர்நாடகாவில் வெளியிடுவது தொடர்பாக நடிகர் கமல்ஹாசன் வழக்கு தொடுத்துள்ளார். கன்னட மொழியின் தோற்றம் குறித்த அவரது சமீபத்திய கருத்துக்களுக்கும் எதிர்ப்பு நிலவும் நிலையில் வழக்கு தொடுத்துள்ளார். கர்நாடகா மாநிலத்தில் வெளியிடப்படுவதையும் பாதுகாப்பாக திரையிடப்படுவதையும் உறுதி செய்ய உத்தரவிடக் கோரி கர்நாடகா உயர்நீதிமன்றத்தை அணுகியுள்ளார். இந்த வழக்கு விசாரணை இன்று நடைபெறுகிறது. இதில் சரமாரி கேள்விகளை எழுப்பிய கர்நாடகா உயர்நீதிமன்றம், யாராக இருந்தாலும் கமல்ஹாசனாக இருந்தாலும் கூட நீங்க கமலா இருங்க, யாரா வேணா இருங்க, மக்களின் உணர்வுகளை புண்படுத்தக் கூடாது என்று நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. நீங்கள் பெரிய நடிகராக இருந்து கொண்டு அப்படி பேசியிருக்க கூடாது. இந்த நாட்டின் பிரிவினை மொழிவாரி அடிப்படையில் தான் நடந்தது. ஒரு பொது நபர் இது போன்ற அறிக்கையை வெளியிட முடியாது. இதன் காரணமாக அமைதியின்மை, நல்லிணக்கமின்மை ஏற்பட்டுள்ளது. கர்நாடகா மக்கள் மன்னிப்பு கேட்க மட்டுமே சொன்னார்கள். இப்போது நீங்கள் மன்னிப்பு கேட்காமல் இங்கு பாதுகாப்பு தேடி வருகிறீர்கள். நீங்கள் என்ன அடிப்படையில் அப்படி பேசினீர்கள்? நீங்கள் ஒரு வரலாற்று ஆசிரியரா, மொழியியல் நிபுணரா? என்ன அடிப்படையில் பேசினீர்கள்? ஸ்ரீ ராஜகோபால் இதே போன்ற அறிக்கையை வெளியிட்டது பொதுவெளியில் உள்ளது. அப்போதே அதற்காக அவரால் மன்னிப்பு கடிதம் எழுதப்பட்டது. எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் அதே போன்ற பேச்சு உங்களால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அன்று ராஜகோபால் மன்னிப்பு கேட்டார். இப்போது உங்கள் திரைப்படத்தை வெளியிட பாதுகாப்பு தேடுகிறீர்கள். நீங்கள் மன்னிப்பு கேட்டிருந்தால் போதுமானதாக இருந்திருக்கும். மணிரத்னம் படம் என்பதால் படத்தின் முக்கியத்துவம் உங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் மன்னிப்பு அறிக்கை வெளியிட முடியாது என்று கூறுகிறீர்கள். நீங்களே உருவாக்கிய பிரச்சனைக்கு அரசாங்கத்தின் ஆதரவை எப்படி கேட்கிறீர்கள்? நீங்கள் பேசிவிட்டு அதற்கு அரசு பாதுகாப்பு தர வேண்டுமா? மொழி என்பது மக்களுடன் இணைந்த ஒரு உணர்வு. நீங்கள் ஒரு சாதாரண மனிதர் அல்ல, நீங்கள் ஒரு பொது நபர். சமூக ஊடகங்களில் எழுதுபவர்கள் கூட விசாரிக்கப்படுகிறார்கள். நீங்கள் பெரிய நபர். நீங்கள் பெரிய தவறுதலாக இல்லாமல் இருக்கலாம். நீங்கள் சொன்னது பெரிய தவறுதலாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இப்போது கர்நாடகாவில் படத்தை ஓட்ட வேண்டும் என்கிறீர்கள். பேச்சு மற்றும் கருத்து சுதந்திரம் என்பது மக்களின் உணர்வுகளை புண்படுத்தும் அளவுக்கு இருக்கக்கூடாது. நீங்கள் மன்னிப்பு கேட்கலாம். மன்னிப்பு கேட்டால் இங்கே வரும் வசூல் மூலம் சம்பாதிக்கலாம்.
நீங்கள் பேசியதை திரும்ப பெறலாம். அந்த பேச்சில் இப்போதும் உறுதியாக நிற்கிறீர்களா? இது தமிழ் மற்றும் கன்னட அறிக்கை, சண்டை கிடையாது. நீங்கள் பேசியதால் வந்த பிரச்சனை. நாக்கு தவறி ஏதேனும் நடக்கலாம். ஆனால் தெரிந்த பேசிய விஷயங்கள் அப்படி இல்லை. நீங்கள் பேசிய வார்த்தையை திரும்ப பெற முடியாது. ஆனால் மன்னிப்பு கேட்கலாம். உடைந்த முட்டையை மீண்டும் சேர்க்க முடியாது என்று நீதிபதிகள் கடுமையான கண்டனம் தெரிவித்துள்ளனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.